பேராண்டியா படக்குன்னு போய் குளிச்சுட்டு வாழ. அங்கே போய் லோக்கல் டாய்லெட் இருக்குல்ல, அதில் போய் குளிச்சுட்டு வாழ. எப்படியோ சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடல. மணி 4 ஆச்சு, சீக்கிரம் எந்திரிச்சு போல. இன்னைக்கு நீ சீக்கிரம் எந்திரிச்சுக்க வேணாமா? உனக்கு நீ பிறந்த நாள் ஆச்சே. கிழவி, அதுக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு என்னைய பேய் மாதிரி போய் குளிச்சுட்டு வான்னு சொல்கிற. நான் போகிறதுக்குள்ளே இந்த பேய் வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? இங்கேருந்து நான் அங்கே போய் குளிச்சுட்டு வரணும்ல கிழவி. நான் அப்புறமே எந்திரிச்சு போய் குளிச்சுக்கிறேன், என்னை தூங்க விடு. இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாதுல. இன்னைக்கு அளவு குட்டிக்காரன் என் பிறந்த நாள்ல இன்னைக்கு வேகமாக குளிச்சுப்புட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும்ல. அப்போ நீ இப்பயே குளிச்சாத்தானே சீக்கிரம் காலைல வெளியே கோயிலுக்கு போக முடியும். அப்போத்தால உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. போல போய் குளிச்சுட்டு வாழ. சுடு தண்ணி ஏதாவது எடுத்துட்டு வேணும்னா போல, இல்லைன்னா அங்கே இருக்க பச்சை தண்ணியை பிடிச்சி குளிச்சுட்டு வாழ. ஏ தங்க பிறண்டி, ஏ செல்ல பிறண்டில போயா குட்டி கருவாயா. மூக்கு செல்ல இன்னைக்கு ஒரு நாளாக தொடச்சி வச்சுக்கணும். என்ன சாமி? என்னால் முடியல. அவன் மட்டும் நல்லா உள்ள படுத்து தூங்குறான், அவனை மட்டும் எழுப்ப மாட்டேங்கிறேன், என்னைய மட்டும் போ போன்னு சொல்கிறேன். சரி நான் போய் தொடக்கிறேன் போ நீ. இதை குட்டி கருவாயா நீ பயப்படாமல் போல. அப்பா இங்கே தானே இருப்பேன், ஏதாவது ஒரு சத்தம்னா நான் வந்துடுவேன். என்ன கவலைப்படாமல் போய் குளிச்சுட்டு வா போத்துக்கண்ணு. ஐயோ அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்துட்டோம். ஆனால் உள்ளே போய் குளிக்க பயமாக இருக்குதே. உள்ளே திடீர்னு பேய் எட்டி பார்த்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஏதாட்டும் பாட்டு பாடிட்டே குளிப்போம், அப்படின்னா தான் பயம் எதுவும் தெரியாது. ஐயோ அங்கிட்டு இங்கிட்டு என்னென்னமோ சவுண்டு கேட்குது. குட்டி கருவாயன் ரொம்ப பயப்படுறான். பாட்டு பாடுவான். மனசுதான் மனசுதான் சோளச்சி மேலே கட்டி அடட நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா எந்த பேயும் அனுப்பிடாத நாக்கு புக்கா நாக்கு புக்கா. ஐயா யாரும் வந்தாலக்கூடாது. நாக்கு புக்கா நாக்கு புக்கா. குட்டி கருவாயன் பயத்துல பாட்டா பாடி குளிச்சுக்கிட்டு இருக்கிற. இன்னைக்கு உன்னை எப்படி பயமுத்துறேன் பாருடி மவனே, இரு வர்றேன். காயங்க இருப்பாங்க, கஞ்சியூத்தி நெல்லிக்காய், ஊயம் புளியங்காய், உப்பு கொட்டை நெல்லிக்காய், காயங்கருப்பையா. ஐயோ என்ன இது, வாயிலெல்லாம் ரத்தமா இருக்குது. அட கடவுளே, எதை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி நான் பார்த்து தெளிஞ்சிட்டேனே. ஐயோ பேச்சாட்டு ஓடிடுவோம், இல்லைன்னா வந்து பேயனே கொன்னாலும் கொண்டு போட்டுரும். ஏன்ட்ட வந்து இப்படி பிறந்த நாளைக்கா அப்படி வம்பிழுப்ப. ஏய் நெல்லு. ஐயோ எனக்கு பிறந்த நாள், இனி விட்டு நான் ஓடிடுறேன். பாட்டு பாடிட்டா குளிச்சுக்கிட்டு இருக்க மவனே. பாட்டு பாடிக்கிட்டு எப்படி ஒரு பயந்தாங்கோலியா இருக்கிறியா பாரு. ஏலே குட்டி கருவாயா, நான் தானே நில்லுல. ஏன் குட்டி கருவாயா? பாட்டி பாட்டி. என்னல குட்டி கருவாயா குளிச்சுட்டு அதே ட்ரெஸ் போட்டு வந்திருக்கிற, புது ட்ரெஸ் எடுத்து போய் போட்டு வர வேண்டியதானே? எதுக்குள்ள இப்போ அங்கே வந்து ஓடியாண்டுக்கிட்டு இருக்க? நல்லா குளிச்சுட்டு வர வேண்டியதானே? மூக்கு சரியில்லை அப்படியே இருக்கு பாரு கருவாயா. என்னல பாத்ரூம்ல நானே இங்கே குளிக்க வச்சிருவேல, நீ அங்கே போய் குளிச்சுட்டு இப்படி குளிச்சுட்டு வந்திருக்கிற ஒண்ணுக்கு ரெண்டா, ஏன் இப்படி பண்ற? பாட்டி அங்கே குளிச்சுட்டு நான் கதவை திறக்கிறேன், வெளியே வாயில ரத்தத்தோட ஒரு பொம்மை இருந்துச்சு பாட்டி. அதை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடியே வந்துட்டேன் தெரியுமா? எனக்கு பயமா இருக்குது. இல்லை குட்டி கருவாயா, உங்கள் அண்ணன் இதெல்லாம் இப்போ பழைய பொம்மையை எடுத்துட்டு அந்த சைடு போனியா? அவன் தான் உன்னை எதுவும் பயமுறுத்திருப்பானோ என்னமோல. எனக்கு ஏதோ அதான் டவுட்டாக இருக்குது. அவன் வந்தமே கேட்போம் போது பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவன் தான் உன்னை பயமுறுத்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் போய் குளிக்கலன்னு. குளிக்கலாம பிறந்த நாள் கொண்டாடினா குறைஞ்சா போயிடுவோம். பிறக்கும் போது என்ன குளிச்சுக்கிட்டா பிறக்கிறோம்? பேசாட்டி இப்படியே நான் இருந்திருப்பேன்ல கிளவி. என்னை போய் பார்க்காதெல்லாம் பார்க்க வச்சுப்புட்டா. என்ன குட்டி கருவாயா, நல்லா இருந்துச்சா பொம்மை? அண்ணா, ஏன் அண்ணா இப்படி பண்ற? நீ தான் இப்படி பண்ணினியா? நான் பிறந்த நாள் அன்னைக்கு இப்படி அழுகணும்னு நீ நினச்சிதான் பண்ணினியா? பிறந்த நாள் அன்னைக்கு கூட உன் தம்பி அழுகணுமா அண்ணா? ஏ குட்டி கருவாயா, ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி நடிக்காத. நான் வர்றதுக்கு முன்னாடி என்னை கழுவி கழுவி ஊற்றிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி சரி, போய் சீக்கிரம் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வா. நம்ம போய் வீடு வீடாக போய் காசு வாங்கிட்டு வருவோம். ஓடு போ. கேக்கு கொடுத்தோம்னா தானா காசு கொடுப்பாங்கடா, ஓடு. என்ன குட்டி கருவாயா, தீபாவளிக்கு போட்ட ட்ரெஸ்ஸே போட்டிருக்கிற, ஏதாவது புது ட்ரெஸ் எடுத்து போட வேண்டியதானப்பா? எதுக்கு தீபாவளி ட்ரெஸ்ஸே போட்டுக்கிற? பிறந்த நாளைக்கு நல்ல ட்ரெஸ்ஸை போட வேண்டியதானே? ஆமா, நீயும் நல்லா வாங்கி தந்துட்டாலும் பெரிய வாங்கி தந்த மாதிரி புது ட்ரெஸ்ஸை போட புது ட்ரெஸ்ஸை போடுங்கிற ஒரு ட்ரெஸ்ஸு கூட கிடையாது. எல்லாமே நீ எடுத்து போட்டுக்கிட்டா அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? போ அண்ணா, இனி தொல்லை பண்ணாத. வா, போய் காசு வாங்கிட்டு வருவோம். சரி சரி வாழை, அப்படியே கேக்கு பாக்ஸ் வாங்கி வச்சிருக்கேன், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வருவோம். என்ன ஏக்கா ஏக்கா, என் தம்பிக்கு பிறந்த நாள், என் தம்பிக்கு பிறந்த நாள், வெளியே வாங்க வெளியே வாங்க, தம்பி வந்துட்டான் தம்பி வந்துட்டான். யாரப்பா நீங்க வீட்டு முன்னாடி வந்துட்டு தம்பி வந்துட்டா தம்பி வந்துட்டான்னு கத்துறீங்க? உன் தம்பி வந்தா எனக்கு என்னப்பா? இல்லைங்கம்மா, என் தம்பிக்கு இன்னைக்கு பிறந்த நாள் பார்த்தீங்கல்ல, புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு தான் மொதல் கேட்க கொடுக்கணும்னு ஓடி வந்தேன். நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் இந்த தெருவில், கொஞ்சம் பணக்காரவங்க வசதியானவங்க வேற, அதான் உங்ககிட்ட மொதல் கொடுக்கலான்னு வந்தேன். கேட்க வாங்கிக்கங்கம்மா. அடடா கண்ணா, உனக்கு பிறந்த நாளாப்பா, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருப்பா. நான் பார்த்த முகமாக தான் இருக்குது, மறந்து போச்சு கொஞ்சம், வேற ஒன்றும் கிடையாது. என்ன எனக்கு கேக்கு பாக்ஸே வாங்கிட்டு வந்திருக்கிறியா? அடடா ரொம்ப சந்தோஷம் கண்ணா. ஆமா பாட்டி, இதை வச்சுட்டு போய் காசு எடுத்துட்டு வாங்க போங்க, என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்க. சரி சரி, கொஞ்சம் பொறு, வாய் விட்டு கேட்டுப்புட்டா காசு கொடுக்காம இருக்க முடியுமா? போய் உள்ளே போய் காசு எடுத்துட்டு வரேன். என்ன இல்லை குட்டி கருவாயா, பார்த்தேல வீட்டை பணக்காரவங்களா, எப்படி உனக்கு நீ 1000 500 தந்துருவாங்க கண்டிப்பா, கவலைப்படாத. இந்தா கண்ணு, வீடு தேடி வந்து கேக்கு பாக்ஸ்லாம் கொடுத்துருக்குற, ஒரு 20வது வச்சு தர வேணாமா? இந்தப்பா 20 ரூபா, ஏதோ வாங்கி தின்னி என்ன, ஏதோ பாட்டினால முடிஞ்சது கண்ணு, வச்சுக்க இந்தா. அண்ணா ரொம்ப பெரிய அமௌண்ட்லனா பாட்டி கையில இருந்து ஆச்சரியமா வந்திருக்குது, கொடுங்க பாட்டி. ஆமா ஆமாப்பா, உன் பிறந்த நாளைக்கு யார் காசு கொடுக்க போறா? நானாச்சும் கொடுக்குறேன்னு சந்தோஷப்படு. 20 ரூபானாச்சும் அது பெரிய அமௌண்ட்டு தானே, வச்சு நல்லா செலவழிங்க, பார்த்து கொடுங்க, இல்லைன்னா உங்கள் பாட்டிகிட்ட கொடுங்க, என்ன ஏதாவது சமைச்சுக்கட்டும் போங்கப்பா. அண்ணா ஒன்னால தானே எல்லாமே போய் போய் இந்த கிழவி கொண்டு வந்து கேட்க கொடுத்து அந்த கிழவி பார் பிசுனாரி தன்மா 20 ரூபா எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்குது. அதுவே அதுக்கு கொடுக்க மனசு வரல, நான் அந்த 20 ரூபாவை தோண்டிக்கிட்டே இருக்குது அண்ணா. ஏலே எனக்கு என்னெல்லாம் தெரியும் இந்த கிழவி சரியான பிசுனாரி கிழவின்னு. நான் ஏதோ இந்த பணக்காரதான் இருக்குது, எப்படி 500 1000 வச்சு கொடுக்குன்னு நினச்சிதாலே முத ஆளாக வந்தேன். இந்த கிழவிக்கு எப்படி 20 ரூபா கொடுக்க மனசு வந்துச்சுன்னே தெரில. ஆளு முகரையும் பாரு, சரியான பிசுனாரி கூட்டமாக இருக்கும் போல. சரி வாழ, வேற இடத்துக்கு போவோம், இன்னொருத்தவங்க தெரியல, அவங்க கண்டிப்பாக உனக்கு காசு வச்சு கொடுப்பாங்க வா.
பாட்டியா பாட்டியா, என் தம்பிக்கு பிறந்த நாள் பாட்டியா, கொஞ்சம் வெளியே வந்து பாரு.
ஏன்பா எத்தனை தடவை உன்கிட்ட சொல்றது என்னை பாட்டி பாட்டின்னு கூப்பிடாதானே? முகத்துல சுருக்கம் விழுந்தா பாட்டின்னு கூப்பிடுவியா? எனக்கு வயசு என்னாச்சு தெரியுமா? ஜஸ்ட் 50 அவ்வளோதான் ஆகுது. உடனே என்னைய பாட்டின்னு கூப்பிட்டுருவீங்களே. 50 வயசுல பாட்டினா என்ன சொல்றது சொல்லுங்க?
ஐயோ, இது வேற வம்பா போச்சா. அக்கா, இல்லக்கா, நான் வந்து என் தம்பிக்கு பிறந்த நாள், அதுக்கு கேக்கு கொடுக்கலான்னு வந்தேன். சரி பாட்டி தான் இருப்பாங்களேன்னு தட்டிட்டேன். அப்படி நீங்கள் மன்னிச்சிடுங்க. நீங்கள் பார்க்க எவ்வளவு இளமையாக இருக்கிறீங்க, உங்களை போய் நான் பாட்டின்னு சொல்லுவேன்னா அவ்வளோ அழகாக இருக்கிறீங்க. சரி சரி, கேக்கை வாங்கிக்கங்கக்கா, என் தம்பிக்கு பிறந்த நாள், கொஞ்சம் வாழ்த்தி வைங்க. ஆமாங்க பாட்டி, எனக்கு பிறந்த நாள், இந்தாங்க உங்களுக்காக கேக்கை கொண்டு வந்திருக்கேன். ஐயோ மன்னிச்சிருங்க அக்கா, இந்தாங்க உங்களுக்கு கேக்கு கொண்டு வந்திருக்கேன், வாங்கி சாப்பிடுங்க.
பரவாயில்லையே, பிறந்த நாளைக்கு எனக்கெல்லாம் கேக்கு கொண்டு வந்திருக்கீங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம் கண்ணா. சரி இந்த 500 ரூபாய் வச்சுக்க, என்ன நல்லா இருப்பா. அடுத்த தடவை வரப்ப அக்காக்கு நல்ல பெரிய பாக்ஸ் கேக்கா வாங்கிட்டு வரணும், சரியா? சரி போயிட்டு வாங்க.
அடடே, ரொம்ப சந்தோஷம் அக்கா, உங்க மனசு ரொம்ப தங்கம். அங்கிட்ட ஒரு கிளவிட்ட போய் நாங்கள் கேக்கு கொடுத்தா 20 ரூபா கொடுக்குதுக்கா. நீங்க உங்க மனசு ரொம்பவே தங்கமோ தங்கம். என்ன நீ கேக்கு வாங்கின காசே இதுல 300 ரூபா போயிருக்கும், 200 ரூபா தான் நமக்கு லாபமானே. என்ன அண்ணே இப்படி பண்ணிவிட்ட? இல்லை குட்டி கருவாயே, யாரில் சொன்னால் கேக்கு வாங்கினேன்னு அதுக்குள்ளே கேக்கும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வெறும் டப்பாத்தால ஏதோ ஒரு இதுக்காக வச்சு கொடுத்தேல. வேறு என்ன பண்ணுறது? அப்படி பண்ணாதானே நமக்கு காசு தருவாளுக, இல்லைன்னா யாருமே தரமாட்டாளுக. அதனால தானே அப்படி கொடுத்தேன். என்ன நல்ல வேலைன்னே, நான் கூட உனக்கு என்னமா நினச்சேன், நீ பரவாயில்ல நல்லவனா இருக்கிற, நான் கூட கேக்கு காசு போயிடுச்சுன்னு நினச்சேன். பரவாயில்ல, என் கருவாய் என்ன மூளையாண்டிதான். பேராண்டி என்னல எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு? அப்பா பாட்டிக்கிட்ட கொடுங்கள, பாட்டி தான் உங்களுக்கு வச்சு தரேன் சாப்பாடு கீப்பாடு. கிளவியே ஒரே ஒரு ஆள் கொடுத்தாங்க, அது 500 ரூபா கொடுத்தாங்க. இன்னொரு கிளவிட்ட போய் கொடுத்தா வெறும் 20 ரூபா கொடுக்குது, மனசாட்சியே இல்லாமல். அது கூட கையில் வர மாட்டேன்ருச்சு தெரியுமா? சரி சரி, எனக்கு கொஞ்சம் பிரியாணி மட்டும் எனக்கு கொடுக்குறியா? நான் ஒரு கடை போடலான்னு இருக்கிறேன், அதுக்கு தான் கேட்குறேன். சும்மா கொஞ்சம் பிரியாணி கொடுத்தா மட்டும் போதும் கிளவி. சரி பேராண்டி, உனக்கு செஞ்சு தரேன் வா, செஞ்சு தந்துட்டு கொண்டு போ. ஆனால் ஒரு குண்டாதால தருவேன், ரொம்பலாம் தரமாட்டேன் பார்த்துக்க. நமக்கு சாப்பிட்றதுக்கு வேணும்ல, போதும் எடுத்துகிட்டு போன. மக்களே ஓடி வாங்க ஓடி வாங்க, இளநீர் சிக்கன் பிரியாணி ரெடியா இருக்குது, சூடா இருக்குது. எல்லாரும் உங்க வயிற்றுக்குள்ள போடுறதுக்கு இடம் இருந்தா வாங்க வாங்க. ரொம்ப சுவையான சிக்கன் இளநீர் பிரியாணி, எல்லாரும் ஓடி வாங்கம்மா.
ஏங்க ஏங்க இளநீ பிரியாணியாங்க? நான் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை. எப்படி அழகா இருக்கு பாருங்களேங்க, இளநிக்குள்ள பிரியாணி போட்டிருக்கிறாங்கங்க. எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குங்க. இது வித்தியாசமான சுவையில இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எனக்கு வாங்கி கொடுங்கங்க, சாப்பிடணும் போல இருக்குங்க.
ஏடி நானே காசு இல்லாம இருக்கிறேன், நீ என்னடி சாப்பாடு வாங்கி கொடு சாப்பாடு வாங்கி கொடு உயிரை வாங்குற? அந்த கருவாய் சரியான ஆளு, சரியான உடும்பே, நம்மளை ஏமாத்தி போடுவான் பாத்துக்க. நான் மட்டும் வாங்கி தர மாட்டேன், பெசாட்டு வா வீட்டுக்கு போவோம்.
என்னங்க அவன் தான் இளநிக்குள்ள பிரியாணி போட்டு வெளிப்படையாவே விற்கிறான், அவன் எப்படிங்க இதுல ஏமாத்த முடியும்? பாருங்க பிரியாணி வெளியே தெரியுது இல்லைங்க.
அப்புறம் என்னங்க உங்களுக்கு? வாங்குங்க, வாங்கி கொடுங்கங்க, எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க.
அவன் ஏதோ தில்லுமுள்ளு வேலை பண்ணி வைக்கட்டும். உன் ரெண்டு கண்ணாமொழியும் தோண்டி காக்காய்க்கு போடல. என் பேரு சுதர்சன் இல்ல.
என்னங்க உங்களுக்கு உங்க பேரே மறந்து போச்சு. உங்க பேர் சுதர்ஷன்ங்க, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க முத. சரி வாங்க வாங்கித்தாங்க. ஏய் என்னடா கருவாயா இளநீ பிரியாணிலாம் போட்டிருக்க, இதெல்லாம் புதுசா இருக்கு, நான் கேள்விப்பட்டதே இல்லை, அதனால தான் சாப்பிடலான்னு ஆச்சரியப்பட்டு வந்தேன் பார்த்துக்க. எங்க ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு ஒரு ஒரு இளநீ பிரியாணி குடுறா.
ஆமாக்கா, இதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது பார்த்துக்கங்க. அந்த அளவு பசியே அடங்காத, தின்ன தின்ன தின்னுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் பார்த்துக்கங்க. வாங்கி ஒரு தடவை தின்னு பாருங்களே, நீங்களே உங்க உலகத்துல அடுத்து இதை சாப்பிடணும்னு தோணும் பாருங்க.
அப்படியா? அப்ப ரெண்டு குர்ரா. இந்த இளநீ கூட நிறைய பிரியாணி இருக்கும் போலயே, பார்த்தாலே அப்படிதான் இருக்குது. பரவாயில்ல, நிறைய தான் இருக்கும், குடுறா எனக்கு.
இல்ல கருவாயா, என்னல பொண்ணு பார்க்க சொன்ன இன்ன வரைக்கும் பொண்ணு பார்க்காம இருக்கிற? என்னல பொண்ணு ஏதாவது கிடைச்சிச்சா இல்லையால? எனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது கருவாயா.
என்ன நாளை ஒரு நாலஞ்சு இடத்துல விசாரிச்சு வச்சிருக்கேனே, நீ கவலைப்படாத. இந்த வருஷத்துக்குள்ள உனக்கு நான் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவேன், நீ கவலைப்படாத. சரி ஒரு இளநீ பிரியாணி வாங்கி சாப்பிடு.
ஐயோ எனக்கு வேணாடா, நீ ஏதாவது ஒன்று பண்ணா அதில் ஏதாவது ஒரு காரியம் இல்லாமல் பண்ண மாட்டேன். எனக்கு இதெல்லாம் வேணாம் சாமி, ஆளை விடு. எனக்கு ஒரு பொண்ணை மட்டும் பார்த்து வச்சிரு கருவாயா, அப்புறம் உனக்கு கோடி புண்ணியம் பார்த்துக்க.
என்ன நீ கவலையே படாத. நீ இளநீ பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன்னு வச்சுக்க, கண்டிப்பா உனக்கு இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஞாபகத்தை வச்சுக்க. இளநீ பிரியாணி வாங்கி சாப்பிட்டா மட்டும்தான் உனக்கு ஆகும் பார்த்துக்க.
அப்ப பொறு பொறு, நான் ஒரு ரூபாய் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன், நல்லா இருந்தா வாங்கிட்டு போறேன். என்ன? ஓகோ கருவாயா, உண்மையிலே நல்லா தாண்டா இருக்குது. சரி சரி, எனக்கு ஒரு கூடி இளநீ பிரியாணியை கொடு, நான் கொண்டு போறேன். என்ன அப்ப இந்த வருஷத்துக்குள்ள எனக்கு கல்யாணம் ஆயிருந்தா நான் உன் வாயால சொல்றா?
என்ன என் கருணாக்க வச்சு சொல்றேனே, இந்த வருஷத்துக்குள்ள உனக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆயிரும். தூ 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 போனே போய் ஆயிரும் போ. நீ இளநீ பிரியாணி வாங்கிட்டு போ. எப்பா இதுக்கு மேல அந்த இடத்துல இருந்தோம்னா தேடி வந்து போடுவானுங்க, நம்ம கிளம்பிடுறதா நல்லது.
ஏடா என்னது இது, இளநீல பிரியாணியை வாங்கிட்டு வர? ஆகா பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கு ஒரு ரூபா குர்ரா சாப்பிட்டு பார்க்குறேன்.
இது கருவாயந்தாக இளநீ பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்கான் பார்த்துக்க, வேணும்னா போய் வாங்கி தின்னு, நல்லா இருக்குது பார்த்துக்க சுவை. நானும் ஒரு ரூபாய் எடுத்து தின்னு பார்த்தேன், ருசியோ ருசியா இருந்துச்சு. வேணா ஒரு ரூபாய் எடுத்து தின்னுட்டு போ. ஆகா நல்லா தான் இருக்கு. ஐயோ என்னது, எங்க பிரியாணியவே காணா, ஒரு ரூபாய் எடுத்து வச்சுமே பிரியாணியை மட்டும் காணா போச்சு. ஏடா தடியா, இந்த இளநியாவே முழுசா கூட வெட்டலடா, மேலால லைட்டா செதக்கி விட்டு அதுல மட்டும் பிரியாணி வச்சு கொடுத்துருக்கியா. நீ கேனப்பாய் மாதிரி அதை வாங்கிட்டு வந்திருக்கிற. ஒரு வாய் வச்சதையுமே அம்புட்டு தீந்து போச்சுடா லூசு பயலே. என்னத்தடா போய் ஏமாந்து வாங்கிட்டு வந்திருக்கிற?
ஐயோ இந்த கருவாயை ஏமாத்திட்டானா, இவனுக்கு இதே வேலையா போச்சு. அதனாலதான் இவங்கிட்ட எதுவுமே வாங்கி திங்கிறது இல்ல. போறனால விட்டு தொலைக்க மாட்டேங்கிறியா, கல்யாணத்தை வச்சு என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறியாவே. நானும் என்ன பண்றது, அவன் கருணாக்க வச்சு சொன்னா பழிச்சு புடுமேனு வாங்கிட்டு வந்து தொலைஞ்சிட்டேன்.
ஆமா உன் தலையில இப்படிதான் தினமும் மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கா, நீ வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து தின்னு போ. இளநியை வேணா வெட்டி தின்னு போடா.
நான் அப்பவே சொன்னேன் அந்த கருவாய் சரியான உடுமே, இந்த மாதிரி வேலையெல்லாம் பாப்பான்னு. நீ சொன்ன நம்பவே மாட்டேட்ட. இப்ப பாத்தியாடியே, இளநியாவே வெட்ட கிடையாது, மேலெல்லாம் செதுக்கி விட்டு கொஞ்சோண்டு பிரியாணியை போட்டு அதில் கொடுத்துருக்கிறீங்க.
என்னங்க நீங்க வெளியே தொட்டு வந்து பாக்குறப்ப அது ஏமாந்துட்டீங்க தானே, நிறைய பிரியாணி இந்த மாதிரி தானே இருந்துச்சு, இவன் இந்த மாதிரி பண்ணுவான்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? ஐயோ முறைக்கிறாரே. என்னங்க நான் சொல்றதை கேளுங்க. என்னங்க
நீ இப்படி சொன்னா கேட்க மாட்டேன், இப்ப போரு வாரேன்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.